ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கதிர் வந்து நேராக மெடிக்கல் ஷாப் வராங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் நம்ம கதிரை வந்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க. என்னடா என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கியா அப்படின்னதும் கதிர் அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, அவ என்னோட பொண்டாட்டி, கூடிய சீக்கிரமே நான் அவளை கூட்டிட்டு போறேன், அவளாவே என் கூட வரப்போறா, அதனால நீ ஒதுங்கி இருக்கிறது தான் உனக்கு நல்லது. இன்னொரு விஷயம் தெரியுமா, இங்க பாரு, நாங்க அன்னைக்கு ரூம்ல இருந்தோமே, அப்போ என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு போதும் கதிருக்கு தாங்கவே முடியல. கார்த்திகா அடி அடின்னு அடிச்சு ஓட விட்டுடுறாங்க. நேரா கார்த்திக் வந்து அவங்க வீட்டிலே வந்து அப்பா காப்பாத்துங்க அப்படின்னதும் பசுபதி வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. புவனேஸ்வரி வந்து எவ்வளோ தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வந்து என் மருமகனை அடிப்பேன், என்ன பண்ணாடா அப்படின்னதும், இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையா தன வாழ்க்கையில அவனை தலையிட வேணான்னு சொல்லுங்க. இங்க பாருடா, இனிமேல் தன வாழ்க்கையில நீ தலையிட்ட மவனே உன்னை நான் ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படின்னு நம்ம கதிர் வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க வந்து யாருடா மிரட்டிட்டு இருக்க, வெளியில போடா அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லி, அண்ண போலீஸை வர சொல்லு அப்படிங்கிறாங்க. வர சொல்லுங்க, நைட்ல திருட்டுத்தனமா வந்தானே எங்க வீட்டுக்கு, அது எல்லாருக்கும் தெரியட்டும், வர சொல்லுங்க அப்படின்னதும் புவனேஸ்வரி வாயடிச்சிடுறாங்க. இங்க பாருங்க, நான் உன்னிடம் மிரட்ட இல்லை, இதான் கடைசி வார்னிங். நான் தனாவுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், தனா வாழ்க்கையில இனிமேல் குறுக்கெடுத்தான் அவ்வளவுதான், ஒண்ணுலன்னு பண்ணிடுவான் அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க நம்ம கதிர். இந்த பக்கம் ஜானகி ரொம்ப நேரமா சாப்பிடாம இருந்தாங்க இல்லையா, அப்படின்னு பார்த்து ஜானகி வந்து அசந்துடுறாங்க. உடனே தன மாயெல்லாம் வந்து பிடிச்சிடுறாங்க. என்னம்மா ஜானகி இப்படி பிடிவாதம் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம், பிளீஸ்மா பச்சை தண்ணி ஆச்சு குடி அப்படின்னு பாட்டியிலிருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. முடியாதத, அவரு சாப்பிட்டா மட்டும்தான் நான் வந்து தண்ணியாவது குடிப்பேன் அப்படின்னு ஜானகி வந்து பார்த்து பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து ரகுராம் பார்த்துட்டு உள்ள போய் அவங்களும் ஃபீல் பண்றாங்க. உடனே தனா என்ன பண்றாங்க, நேரா ரகுராம் கிட்ட வந்து பேசுறாங்க. அப்பா பாத்தீங்களாப்பா, அம்மா உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க, உங்களுக்காக தான் பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்காங்கப்பா. அவங்க சாப்பாடு நீங்க சாப்பிட்டா மட்டும்தான் அம்மாவுக்கு உடம்பு சரியாகும், அவங்களுக்கு ஏற்கனவே லோ ப்ரெஷர் வர, ப்ளீஸ்ப்பா வந்து சாப்பிடுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. உடனே ரகுராம் என்ன பண்றாங்கன்னா வெளியில வந்து அம்மா சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லுங்க அப்படின்னதும் உடனே சந்தோஷத்துல ஜானகி துள்ளி குதிச்சு ஓடி வந்து ரகுராமுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. அப்போ நம்ம ரகுராம் வந்து இங்கே பாருங்கம்மா, எல்லாம் இந்த சாப்பாட்டோடய இருக்கட்டும், நான் நடந்த விஷயங்கள் எதையும் மறக்க இல்லை அப்படின்னுட்டு ரகுராம் சாப்பிட்டுட்டு போனதும் நம்ம ஜானகி வந்து மிச்ச சாப்பாடை அதே தட்டில் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து தனாவுக்காக கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தனா அங்கேயும் இங்கேயும் ரொம்ப பதட்டமாக யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்திகை வந்து பார்க்க போகாம. அப்போ கார்த்திக் வந்து இவ வருவாளா இல்லையா அப்படின்னு ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் நம்ம மாயாவும் கதிரும் தனியாக வந்து பேசிட்டு இருக்காங்க. கதிர் நைட் கார்த்திக் வந்தான் தனாவை பார்க்கறதுக்கு அப்படின்னதும் எனக்கு தெரியும் மாயா அப்படின்னு கதிர் சொல்றாங்க. என்ன கதிர் சொல்ற? ஆமா அப்படின்னதும் இங்க பாரு, கண்டிப்பா தனா வர சொல்லி கதிர் கார்த்திக் வந்திக்க மாட்டான், அவளை நீ எதுவும் நினைச்சிடாத அப்படின்னது. என்ன பேசிட்டு இருக்க? தனாவை பத்தி எனக்கு தெரியாதா மாயா? கண்டிப்பா அவனா தான் வந்திருப்பான் அப்படின்னு கதிர் சொன்னதும் ஆமா கதிர், அது மட்டும் கிடையாது, அவன் தான் இல்லாம போவன்னு மிரட்டி தான் தனா மனசுல ஆழமா பயம் வர வச்சிருக்கான் அப்படின்னதும் ஓஹோ, அந்த ஒரு வேலையால தான் தனா ரொம்ப பதட்டமா அழுதுட்டு இருந்தாளா? ஆனா அவளுக்கு கார்த்திகால நிம்மதி இல்லாம போச்சு, அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கதிர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அன்னைக்கு நைட் ஆகுது. கார்த்திக் மறுபடியும் திருட்டுத்தனமா தனா ரூமுக்கு வந்ததும் தனா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. எதுக்கு மறுபடியும் வந்தீங்க? உனக்காக காலையில ரொம்ப நேரமா நான் கோவில்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஏன் தனா வராம ஏமாத்துன அப்படின்னதும் ஐயோ எத்தனை வாட்டி சொல்றது, இங்க பாருங்க எனக்கு இப்போ வேற ஒருத்தர் கூட கல்யாணம் ஆயிருக்கு, என் அம்மா அப்பா என்னால கஷ்டப்படக்கூடாது, தயவு பண்ணி இங்கிருந்து கிளம்புங்க. அப்பனா நீ என்ன காதலிச்சது பொய்யா அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. ஐயோ நான் நிஜமா தான் உங்களை காதலிச்சேன், அதுக்காக நான் இப்போ மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு பண்ணி இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு போதும். இங்க பாரு, உன் அம்மா அப்பாவோட சம்மதம் வேணும், அவ்வளோதானே, எல்லாரும் பேசி முடிச்ச கல்யாணம்னு தானே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளோட லவ் மேரேஜ்னு தெரியாதுல, இப்போ வேணா உன் அப்பா கிட்ட போய் நம்ம காதல சொல்லி சம்மதம் வாங்குறோம் அப்படின்னதும் தானா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க? அப்பாவுக்கு இந்த காதல் கத்திரிக்கானா சுத்தமா பிடிக்காது, இதை சொன்னா ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லை, கண்டிப்பா ஏதாச்சும் ஆயிடும், உங்களை கெஞ்சி கேட்குறீங்கிறது கிளம்புங்க அப்படின்னு போதும். எனக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும், ஒன்று நீ என் கூட வந்து வாழணும், இல்லையா நம்ம காதலை உங்க வீட்டில் சொல்லி நான் உங்க அப்பா கிட்ட சம்மதம் வாங்குறேன், உனக்கு ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தந்திருக்கேன், இன்னைக்குள்ள யோசிச்சு நாளைக்கு காலையில் எனக்கு ஒரு முடிவை சொல்லு அப்படின்னுட்டு கார்த்திக் அங்கிருந்து போனதும் தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நேரா சாமி முன்னாடி வந்து நான் உயிரோடு இருந்தா தானே இவ்வளோ கஷ்டங்கள் வரும், நான் இல்லாமலே போயிடுறேன் அப்படின்னு ஒரு லெட்டர்ல எழுதி வச்சுட்டு நேரா மன்னிப்பும் கேட்டுட்டு ஒரு பொட்டில் எடுத்துட்டு தனா கோவிலுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி தனாவுக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. தனாவை காணோம். அப்போ அந்த லெட்டர் வந்து காலில் பறந்து வந்து கிடக்கு. உடனே லெட்டரை வந்து படிச்சு பார்த்துட்டு ஜானகி இடிஞ்சு போயிடுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த எபிசோட்.